வணக்கம். 23/8/2025 திருமண நாள் எனும் புனித நாளை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு பவளகாந்தராசா துஷாந்தன் அவர்களும் அவரது மனைவி திருமதி யோகிதா துஷாந்தன் அவர்களும் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்காக மதிய உணவு வழங்குவதற்கு 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
தமது குடும்ப மகிழ்ச்சியை நம் ஊரின் மூத்தோர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் இந்த அன்பான செயல் மிகவும் பாராட்டத்தக்கது.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
இவ்வாறான செயல்கள் மூலமாக வெளிநாட்டில் இருந்தாலும் தாய்மண்ணையும் அதில் வாழும் மக்களையும் அன்போடு நினைத்து கொள்வது எவ்வளவு உயர்ந்த பண்பாகும் என்பதை நமக்கு காட்டுகின்றது.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
இன்றைய அன்பளிப்பு முதியோர்களின் மனதில் மகிழ்ச்சியையும் துஷாந்தன் யோகிதா தம்பதியினருக்கு நீண்ட ஆயுள், நலமும் ஆனந்தமும் நிறைந்த வாழ்வையும் அளிக்க இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
உங்கள் வாழ்வில் என்றும் அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம் பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.
குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், இடும்பையில் வாடிடும் யாவர்க்கும் அவர் இன்னல்கள் போக்கிட கை தருவோம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது.
இடும்பையில் வாடிடும் யாவர்க்கும் அவர் இன்னல்கள் போக்கிட கை தருவோம்.
இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது.
தொழுமுறை தான் கண்டு இரக்கெல்வோம், மண்ணில் உதவிகள் செய்ததில் நிறைவு கொள்வோம்.
அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது.
உதவிகள் செய்ததில் நிறைவு கொள்வோம். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.